அண்ணே அண்ணே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலைக்கு போக மாட்டேன், பந்தயத்துக்கு நான் முதல்ல வந்துடுறேன். போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டம், கடுமையான 32 வண்டியில முதல் முடிஞ்சு ரெண்டாவது 16 வண்டி, 16 வண்டி வந்துகிட்டு இருக்கு. முதலாவதாக மதகுபட்டி PR அழகு, PR அழகு ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளக்குடி நிலவு. இரண்டாவதாக பாகனேரி ராமநாதன், பாகனேரி ராமநாதன் இணைந்து நேசமணி போட்டோகிராபி. கடுமையான போராட்டம். மூன்றாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி, புகழேந்தி ஓட்டி வருகின்ற சாரதி சிரஞ்சீவி. கடுமையான போராட்டம். கொஞ்சம் வேன் போட்டுனேன். நான்காவதாக கடுமையான போராட்டத்துக்கு நான்காவதாக உலகின் பிச்சர்பட்டி சேர்ந்த ரமேஷ் ராஜா, ரமேஷ் ராஜா இணைந்து கொட்டூர் ரோஹித் வர்த்தா.
போட்டு லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு போட்டு போட்டு.
16 வண்டிகளுடைய முதலாவதாக புகழேந்தி, புகழேந்தி தொழிலதிபர் புகழேந்தி பாகனேரி, பாகனேரி அவர்களுடைய மாடு முதலாவதாக. அந்த டூல வாங்கப்பா, சத்தம் பாருங்க. 16 வண்டிகளுடைய கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக பாறை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்ந்த பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி அவர்களுடைய மாடு முதலாவதாக.
வருகின்ற சாரதி சிரஞ்சீவி. இரண்டாவதாக அதே சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி PR அழகு ஓட்டி வருகின்ற சாரதி குலகிரி நிலவு. மூன்றாவதாக பாகனேரி ராமநாதன் இணைந்து நேசமணி போட்டோகிராபி பாகனேரி ஓட்டி வருகின்ற சாரதி ராமநாதன். கடுமையான போராட்டம். நான்காவதாக
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
நான்காவதாக காடனேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவர் இணைந்து புதுப்பட்டி எல்ப காலிசலை ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். 16 கடுமையான போராட்டம். பாகை நல்கம்பு நாட்டிற்கு பெருமை சேர்க்கிற பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி அவர்களுடைய
ரைட்டில் ரைட்டில் ரைட்டில். போட்டு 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 போட்டு. ஏங்க சும்மா ஏறுங்க, சும்மா ஏறுங்க, போய்க்கிறேன். மெதுவா போட்டு போட்டு போட்டு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ ஏறுங்க. ஆ இதில் போட்டு, இதில் போட்டு போட்டு லைட்டாக போட்டு. சரி
பாகனேரியா காடனேரியா?
ரெண்டரை வைங்க. மெதுவா மெதுவா போட்டாங்க.
ஆ போங்க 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 போங்க.
16 வண்டிகளிலே 8 வண்டிகள் கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறார் தொழிலதிபர் புகழேந்தி அவர்களுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிரஞ்சீவி குட்டி பிரபா.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு. ஆ அப்படியே
இரண்டாவதாக காடனேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவர் இணைந்து புதுப்பட்டி ஏழுமோ காளிதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். கடுமையான மூன்றாவதாக வெள்ளரி பட்டியா நரசிங்கம்பட்டியா? நரசிங்கம்பட்டி திரு ஞானமா வெள்ளரிப்பட்டி கல்லந்திரி சிவராமனா? கடுமையான போராட்டம். மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக கருப்பாயூரணி மார்நாடு கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம். நான்காவதாக வெள்ளரிப்பட்டி முத்து கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரி சிவராமன். கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக நாகராஜ் கொத்தரி நாகராஜன்.
மச்சான் ஒன்று ரெண்டு விடுங்க மச்சான். ரைட்டில் ஏறி. ஆ வேறு.
16 வண்டிகளிலே 10 வண்டிகள் கடுமையான போராட்டம். மீண்டும் முதலா வேன் போட்டும். மீண்டும் முதலாவதாக பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி அவர்களுடைய மாடு மீண்டும் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிரஞ்சீவி.
ஆ
இரண்டாவதாக காடனேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவர் இணைந்து புதுப்பட்டி ஏழும காளி துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். மூன்றாவதாக நரசிங்கப்பட்டி ராமசாமி நினைவாக கருப்பாயூரணி மாறுநாடு கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கப்பட்டி திருஞானம்.
போட்டு போட்டு
நான்காவதாக வெள்ளரிப்பட்டி முத்து கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன். ஐந்தாவதாக கொத்தரி நாகராஜ். ஆறாவதாக பாகனேரி மதியாப்புலி போஸ் தேவர் நினைவாக ஆனந்த் சிங்கப்பூர் குலக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர். நகரம்பட்டி ஜானா மதகுப்பட்டி சிரஞ்சீவியா? கடுமை ஆறாவது டபுள் காரியா. 16 வண்டி 16 வண்டி போட்டு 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 மெதுவா போட்டோம். 16 வண்டிகளிலே 10 வண்டிகள் கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக பாகனேரி பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி அவர்களுடைய மாடு மீண்டும் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிரஞ்சீவி. இரண்டாவதாக காடனேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவர் ஓட்டி வருகின்ற இணைந்த புதுப்பட்டி ஏழும காளிதுறை ஓட்டி வருகின்ற சாரதி ஜான்.
போட்டு லைட்டாக போட்டு.
கடுமையான மூன்றாவதாக பாகனேரி மதியாப்பள்ளி போஸ் தேவர் நினைவாக ஆனந்த் புலகட்டுப்பட்டி உமர் ராவுத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி தேசிங். நான்காவதாக நரசிங்கப்பட்டி ராமசாமி நினைவாக கருப்பாயூரணி மார்நாடு கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கப்பட்டி திரு ஞானம்.
ஐந்தாவதாக வெள்ளரிப்பட்டி முத்த கருப்பசாமி இதனை ஓட்டி வருகின்ற சார் சிவராம்.
அதான்
அண்ணே முதலமைச்சர் கிழக்கு திருப்பிருங்க. 16 வண்டிகளிலே 8 வண்டிகள் கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக பாகநெறியா பாகநெறியா தேசிங்கா சிரஞ்சீவியா கடுமையான போராட்டம். யாரும் இறங்கி வரது மட்டும் நீங்க மறைஞ்சிக்கிறாங்க, வண்டியில இருக்கீங்க, வண்டியில இருக்கீங்க, வரது மட்டும் நீங்க கடுமையான போராட்டம். ஏரியூர் தேசிங்கா மதகுபட்டி சிரஞ்சீவி. வண்டி வந்து அப்படியே விட்டுட்டு நான் சொல்ல பச்சைக்கடி யாரும் யாரும் மாறு வர மாட்டீங்க. பச்சைக்கடி வாசல் எதுங்க மாற உள்ள சேர்ப்பா. யாரும் மாற உள்ள சேர்ப்பா. பச்சைக்கடி
போட போட போட, நீங்கள் போயிருங்க, தள்ளி போயிருங்க. மாடு ஒரு மாதிரியே வருது.
முதலில் 4 வண்டிகள் தனியா. தேசிங்கா ஜானா மீண்டும் பாகநேரி பிரியாமணி போஸ்ட் அவர் நினைவாக. பஸ் ஜானி மாட உள்ள வருங்க, மாட பிரிக்காதீங்க. வயதான பஸ் பக்கத்துல பஸ் நிக்குது.
16 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக பாகனேரி மதியாப்புள்ளி போஸ் தேவர் நினைவாக ஆனந்த் ஆனந்த் குலக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் அவர்களுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏறி வேன் போட்டுமே. இரண்டாவதாக நரசிங்கப்பட்டி ராமசாமி நினைவாக கருப்பாயூரணி மார்நாடு கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம் கவி. மூன்றாவதாக பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி ஓட்டி வருகின்ற சாரதி சிரஞ்சீவி. நான்காவதாக காலநேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவர் இணைந்து புதுப்பட்டி ஏழும காளி துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். கடுமையான போராட்டங்கள். ஐந்தாவதாக கூளையூர் மதியநகர் நினைவாக தம்பி நாயக்கன்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். 5 பரிசு இருக்கு, யாரும் மறைச்சிக்கலாம், விரசு மட்டும் ஓட்டுங்க.
இடத்துக்கு நேரட்டும்.
மீண்டும் முதலாவதாக பாகனேரி மதியாப்புலி போஸ் தேவர் நினைவாக ஆனந்த் ஆனந்த் சிங்கப்பூர் குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் அவர்களுடைய மாடு மீண்டும் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசிங். இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக கருப்பாயவருடைய மாறுநாடு கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திரு ஞானம் கவி. மூன்றாவதாக பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்த மட்டுமே பெருமை சேர்த்திட பாகனேரி தொழிலதிபர் புகழ் ஏந்தி ஓட்டி வருகின்ற சாரதி சிரஞ்சீவி. நான்காவதாக காடனேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவர் இணைந்து புதுப்பட்டி ஏழும காளிதுணை ஓட்டி வருகின்ற சாரதி ஜான். ஐந்தாவதாக கோலையனூர் மதியழகன் நினைவாக MR brother Thambinayakan பட்டியை சேர்ந்த திவான் SMK Avinash நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நவீன்.
இல்லை.
16 டூ வீலர் தம்பி கேப் போட்டு டூ வீலர் ஏப்பா இல்லப்பா.
ஆ தெரியலையே. நான் பார்க்குறேன், நான் பார்க்குறேன்.
ஐந்தாவதாக வெள்ளரிப்பட்டி முத்து கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி சிவராமன். ஆறாவதாக உலகப்பச்சன்பட்டி சேர்ந்த ரமேஷ் ராஜா இணைந்து கொட்டகுடி ரோஹித் வர்ஷா. வேன் போட்டு வேன் போட்டு வரது ஓட்டிட்டாங்க. வேன் போட்டு இறங்கி வரச்சிக்கலாம். வரது மட்டும் ஓட்டிங்க, வரது மட்டும் ஓட்டிங்க. வேன் போட்டு வெளியே வைக்கலாம், வெளியே வைக்கலாம். வேன் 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 போட்டு வேன் போட்டு வேன் போட்டு. ரெண்டு பேர் வண்டியில, ரெண்டு பேர் வண்டியில, ரெண்டு பேர் வண்டியில ஏறு, ரெண்டு பேர் வண்டியில ஏறு, ரெண்டு பேர் வண்டியில ஏறு. நரசிங்கம்பட்டியா பாக நெறியா, நரசிங்கம்பட்டியா பாக நெறியா. மீண்டும் முதலாவதாக பாகநெறி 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 மதியாப்புலி போஸ் தேவர் நினைவாக, மதியாப்புலி போஸ் தேவர் நினைவாக.
ஆனந்த் ஆனந்த் இணைந்து குள்ளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி தேசிங். இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக மார்நாடு கருப்பசாமி துணை, மார்நாடு கருப்பசாமி துணை, நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக.
போட்டு லைட்டாக போட்டு
மூன்றாவது நான்காவது கடுமையான போராட்டம். நகரப்பட்டி ஜானா, மதகுப்பட்டி சிரஞ்சீவியா. வீடியோ ஆடு ஓடிட்டாங்க பாருங்க.
போட்டு லைட்டாக போட்டு.
நரசிங்கம்பட்டியா பாகநெறியா, நரசிங்கம்பட்டியா பாகநெறியா, நரசிங்கம்பட்டியா பாகநெறியா, திரு ஞானமா தேசிங்கா. மீண்டும் முதலாவதாக பாகநெறி, பாகநெறி வதியாப்புலி போஸ்தேவர் நினைவாக ஆனந்த் சிங்கப்பூர் இணைந்து குள்ளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி தேசிங் சிட்டி. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக கருப்பாயூரணி மார்நாடு கருப்பசாமி இதனை ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம் கவி. மூன்றாவதாக காவலரி நந்தகுமார் தேவரா பாகநேரி தொழிலதிபர் புகழ் ஏந்தியா. கடுமையான ஒரு மூன்றாவதாக பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட தொழிலதிபர் புகழேந்தி பாகநேரி அவருடைய மாடு மூன்றாவதாக. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். 16வது சீட்டன் தற்சமயம் முதலாவதாக பாகநேரி, பாகநேரி பதியாப்புலி போஸ்ட் நினைவாக ஆனந்த் சிங்கப்பூர் இணைந்த குள்ளக்கட்டப்பட்டியை சேர்ந்த உமர் ராவுத்தர் அவருடைய மாடு 16வது சீட்ல இருந்து முதல் மாடா வந்துகிட்டு இருக்கு.
அப்படியே லெஃப்டில் பாடுங்க.
எல்கையை நோக்கி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசிங் கள்ளப்பட்டி குட்டி.
1 2 3 விடுங்க. அப்படியே சும்மா நிப்பாடுங்க, லெஃப்டில் நிப்பாடுங்க.
இரண்டாவதாக அதே மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக இணைந்து கருப்பாயூரணி மார்நாடு கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம் கவி. கடுமையான ஒரு மூன்றாவதாக பானை வாய்ப்பட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட தொழிலதிபர் புகழேந்தி ஓட்டி வருகின்ற சாரதி
இல்லை, அப்படியே 5-6 கடையில் ஓடுங்க.
நான்காவதாக காவலர் கேசவ தேவர் நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவர் இணைந்து புதுப்பட்டி ஏழுமலை காலிகளை ஓட்டி வருகின்ற சாரதி.
ம், ஏற்றுங்க. இங்கே ஆ போடு போடு.
இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி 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 ராமசாமி நினைவாக தர்சன் தர்சன் இணைந்து கருப்பாயூரணி மாறுநாடு கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம் கவி. இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட பாகனேரி துணைத்தலைவர் புகழேந்தி. அந்த மாடினை ஓட்டி வருகின்ற சாரதி சிரஞ்சீவி. நான்காவதாக காலநேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவர் இணைந்து புதுப்பட்டி ஏழுமோ காளிதுணை ஓட்டி வருகின்ற சாரதி ஜான் ஸ்ரீ. 16 வண்டிகள் முதல் இரண்டு வண்டிகள் தனியாக. 16வது சீட்டிலிருந்து முதலாவதாக பாகனேரி மதியாபுலி போஸ் தேவர் நினைவாக ஆனந்த் ஆனந்த் சிங்கப்பூர் ஆனந்த் சிங்கப்பூர் இணைந்த குள்ளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் அவர்களுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேவி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக தர்சன் தர்சன் இணைந்த கருப்பாயூரணி மாறுநாடு கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம். 16 வண்டியில 16வது சீட்டெடுத்து முதல் மாடு முதலாவதாக தனியா. 16வது சீட்டு முதல் மாடு பாகனேரி மதியாபுலி போஸ் தேவர் நினைவாக ஆனந்த் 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 குலக்கட்டப்பட்டி சேர்ந்த உமர் ராவுத் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசி. இரண்டாவது மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக தஸ்வந்த் தஸ்வந்த் இணைந்து கருப்பாயூரணி மாறுநாடு கருப்பசாமி துணை. எளிய முடிய போய் வரது மட்டும் ஓட்டிங்க, யாரு குத்தி மறைச்சிக்கிறாங்க? ஓட்டி கழுத்துல கொடி பார்த்தா கையில கையில பாத்துறான். வரது மட்டும் ஓட்டிங்க, யாரு இறங்கி வரது மட்டும் ஓட்டிங்க, மறைச்சிக்கிறாங்க. வரது மட்டும் ஓட்டிங்க, யாரு மறைச்சிக்கிறா? வரது மட்டும் ஓட்டிங்க.
லெஃப்ட் லெஃப்ட்.
முதலாவதாக பாகனேரி மதியாப்புள்ளி போஸ் நினைவாக ஆனந்த் இணைந்த குலகத்தப்பட்டியை சேர்ந்த உமர் ராவுத் அவர்கள் மேல் முதல் பரிசு இருக்கின்றது. இரண்டாவது மறைச்சு விடுறாங்க. இறங்கி வண்டி இறங்கி வண்டியில இறங்கிய. கடுமையான போராட்டம். நகரம்பட்டி ஜானா சிரஞ்சீவியா ஜான் பாகனேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவர். நான்காவதாக.